யோவ் நீ யோகியனா? பிஸ்மியின் வண்டவாளத்தை தண்டவாளம் ஏற்றிய இயக்குனர் பாலா. அவமானத்தில் முகத்தை மூடிக்கொண்டு தலையை குனிந்த பிஸ்மி. வலைபேச்சு என்கிற யூடியூப் சேனல் மூலம் பிரபலமானவர் பிஸ்மி. தனக்குத்தான் எல்லாம் தெரியும், தான் மிகப்பெரிய உத்தம புத்திரன் என்பது போன்று ஊருக்கெல்லாம் அட்வைஸ் செய்து கொண்டு வருகின்றவர். குறிப்பாக சமீபத்தில் நடிகர் சூர்யா நடித்த புதிய படத்தின் போஸ்டர் ஒன்று ரிலீஸ் ஆனது. அதில் சூர்யா புகைப்பிடிப்பது போன்ற காட்சிகள் இடம்பெற்றிருந்தது. உடனே பொங்கி எழுந்த பிஸ்மி, சூர்யா இப்படி செய்வதால் அவரது ரசிகர்கள் கெட்டு போக மாட்டார்களா என கேள்வி எழுப்பிய பிஸ்மி, வரலாறை தோண்டினால் இதைவிட மோசமாக இருக்கிறது. நம்ம நிகழ்ச்சியில் நாகரிகமாக பேச வேண்டும், அந்தரங்கங்கள் பற்றி பேசக்கூடாது, கட்டுக்கோப்பாக நம்ம நிகழ்ச்சி இருக்க வேண்டும் என ஒவ்வொரு பேட்டியிலும் பேசும் பிஸ்மி, சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் என்றும் சொல்ல வேண்டாம் என்றுதான் நினைத்தேன், இருந்தாலும் இதை சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது, அதனால் சொல்லுகிறேன் என பல நடிகர் நடிகைகள் தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து ஒரு இக்கு வைத்தது போன்று சொல்லிவிட்டு சென்று விடுவார். அதிலும் ஏதாவது ஒரு நடிகர் நடிகைகள் சர்ச்சையில் சிக்கிவிட்டால், ஐயோ இவர் செய்கிற அட்வைஸ் இருக்கே, அப்பப்பா காதில் ரத்தம் வரும் அளவிற்கு தன்னை பெரிய ஞானி என வெளிக்காட்டும் அளவிற்கு அட்வைஸ் செய்யும் பிஸ்மி, ஒரு முறை கிசு கிசு செய்திகளுக்கு பெயர் பெற்ற பயில்வான் ரங்கநாதன் பற்றி பேச அதற்கு பதிலடி கொடுத்த பயில்வான் ரங்கநாதன் பாட்டு புத்தகம் விற்பனை செய்து வந்தவர்தான் பிஸ்மி. ஒரு முக்கிய பிரபலத்தின் தங்கச்சியை காதலித்து திருமணம் செய்து ஏமாற்றி பின்பு கழட்டி விட்டவர் என்றும், பல முறை சினிமா குறித்து தவறான செய்திகளை தெரிவித்ததற்காக 3 முறை தயாரிப்பாளர் சங்கத்தில் மன்னிப்பு கேட்டவர் பிஸ்மி என பிஸ்மியின் வண்டவாளத்தை தண்டவாளம் ஏற்றிய பயில்வான், பாம்பை சீண்டினால் அது கொத்தாம விடாது, அதுபோன்றுதான் என்னை சீண்டினால் நான் பதிலடி கொடுப்பேன் என பயில்வான் பதிலடிக்கு பின்பு அவர் குறித்து எந்த ஒரு பேட்டியிலும் மூச்சு கூட விடவில்லை பிஸ்மி. இந்த நிலையில் கசாப்பு கடைக்காரனிடம் ஆடு தலையை தானாக கொடுத்தது போன்று இயக்குனர் பாலாவிடம் சிக்கிய பிஸ்மிக்கு இருந்த கொஞ்ச நஞ்ச மானமும் காற்றில் பறந்து வருகிறது. பாலா தயாரிப்பில் மிஷ்கின் இயக்கத்தில் பிசாசு என்ற திரைப்படம் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் வெளியாகியிருந்தது. அந்த படத்தின் ப்ரொமோஷனில் பாலா கலந்து கொண்டிருந்தார். அங்கே இருந்த பத்திரிகையாளர்கள் பாலாவை பார்த்து கேள்வி எழுப்பினார்கள். அந்த நிகழ்ச்சிக்கு சென்ற பத்திரிகையாளர் பிஸ்மி மேடையில் இருந்த பாலாவை நோக்கி, உங்களை போன்ற தரமான இயக்குனர்கள் கமர்ஷியல் பேய் படங்கள் எடுக்கலாமா என்று பாலாவிடம் கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கு பாலா, நீங்கள் எடுத்த கமர்ஷியல் சினிமாவை விடவா என்று சொல்லிவிட்டு ஒரு நக்கல் சிரிப்பு சிரித்துவிட்டு நான் கமர்ஷியல் திரைப்படம் எடுத்துவிட்டேன் என பாலா தெரிவிக்க, பிஸ்மி தலையில் கையை வைத்து குனிந்து கொள்கிறார். இருந்தாலும் பாலா விடுவதாக இல்லை. பிஸ்மியை நோக்கி, நீங்கள் தயாரித்த ஒரு படத்தை நான் பார்த்திருக்கிறேன். அதில் நீங்கள் ஒரு கேரக்டரில் நடித்திருந்தீர்கள். அதையும் பார்த்தேன் என்று கூற, பிஸ்மி ஏண்டா இவரிடம் வாயை கொடுத்தோம் என அவமானத்தில் தலையை குனிந்து கொள்கிறார். பாலா பேசிய இந்த வீடியோவை பார்த்த ரசிகர்கள் இந்த பிஸ்மி அப்படி என்ன கேரக்டரில் நடித்திருக்கிறார் என தேடி பிஸ்மியை வச்சு செய்து வருகிறார்கள். பிஸ்மி நடித்த அந்த கேரக்டர் படுகேவலமாக உள்ளது. அதாவது பேருந்தில் பெண்களை உரசும் ஒரு காட்சியில் பிஸ்மி நடித்திருப்பார். மேலும் பெண்கள் மானக்கேடாக கேட்டாலும் பெண்களை தவறாக பார்க்கும் காட்சியில் பிஸ்மி நடித்திருப்பார். அதைத்தான் பாலா குறிப்பிட்டிருந்தார். பல ஆண்டுகளுக்கு முன் நடந்த இந்த சம்பவத்தின் வீடியோ தற்போது வைரலாக்கப்பட்டு பிஸ்மியின் மானம் காற்றில் பறந்து வருகிறது.
உங்கள் Dinaseval.